ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நான் இப்பொழுது பேசப்போகிற தலைப்பு சாதாரணமாக நான் பேசுவதில்லை. ஆனால் அதிகமாக காதில் விழுவதனால் ஏதோ சொல்ல நினைக்கிறேன். பாடலாசிரியர், சினிமா பாடலாசிரியர் வைரமுத்து அவர்கள் ராமனை பற்றி கொஞ்சம் குறைவாக இழிவாக பேசிவிட்டார் என்று ராமபக்தர்கள் வருத்தப்படுகிறார்கள். அவர் மேலே சில குற்றங்களை சுமத்துகிறார்கள். ராமன் மேலே இருக்கிற அன்பு பிரியத்தினால அவர்கள் அவ்வாறு பேசுவது இயல்புதான். இருந்தாலும் சற்று யோசித்து பாருங்கள், ராமன் என்ன நினைத்து கொண்டிருப்பார் இவரை பற்றி அப்படின்னு. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம் உண்டு, அமானி அப்படின்னா சாதாரண உடனடியான தமிழ் அர்த்தம் வெக்கமானம் கிடையாதவன் அர்த்தம். ஆமாம், பெருமானுக்கு வெக்கம் மானம் கிடையாது தான். தன்னை சிலர் புகழ்ந்து பேசுகிறார்கள் என்பதற்காக சந்தோஷப்படவும் மாட்டான் ராமன். அதே சமயத்தில் இகழ்ந்து பேசிவிட்டார் என்பதற்காக வருத்தப்படவும் மாட்டான். அவர்கள் மேல் கோபமும் படமாட்டான். நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்லுவார், வாங்கோ, சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மி ச ஆச்சதே அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத் விருத்தம் மம. இது ராமனுடைய சரமஸ்லோகம். சரமஸ்லோகம் என்றால் ராமனுடைய முழு குணத்தையும் சொல்லுகின்ற ஸ்லோகம் என்று சொல்லுவார்கள். அர்த்தம் என்ன? ஒருத்தன் தடால்னு ராமன் காலில் விழறான். ராமா, நான் உன்னுடையவன், என்னை காப்பாற்று என்று சொன்னால் அவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு அபயம், பாதுகாப்பை தருவேன், இது என்னுடைய விரதம் என்று ராமனுடைய வார்த்தை. ஸோ இப்படிப்பட்ட ராமன் காலில் கூட வந்து உத்தரவு விழலையாம் நம்மாழ்வார் சொல்கிறார். அடடே, இப்படியெல்லாம் சுலபமாக இருக்கிற இந்த என் தன்னை யாரும் வந்து அடையவில்லையே என்று ராமன் வருத்தப்பட்டதில்லை. சதே சாதாரண உற்சாகத்தில் தான் இருந்தான். சீதையிடம் கூட இதை பற்றி ஒரு புகாரும் அளிக்கவில்லை என்பது நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்லுவார். இப்படிப்பட்ட ராமன் வைரமுத்து என்ற அந்த சினிமா பாடலாசிரியரின் வார்த்தைக்கு அவன் வருத்தப்பட போவதில்லை. ராமனை கேட்டால் சொல்லுவான், இது ஓ அவருடைய கருத்தாக இருக்கும், இருக்கட்டும், எனக்கொன்றும் பாதிப்பு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு சந்தோஷம், அவர் என்னை பற்றி நினைத்து கொண்டு விட்டாரே, அடடே, அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும், ஓகே, அவருக்கு இன்னும் பல சினிமா வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும், அவர் என்னென்ன பதவிகள் பட்டங்கள் பெற ஆசைப்படுகிறாரோ அவைகளெல்லாம் கிட்டட்டும், சந்தோஷமாக வாழட்டும் என்றுதான் ராமன் வைரமுத்துவை பற்றி சொல்லுவான். இதுதான் ராமனுடைய பண்பு. ராம பக்தர்களாக இருக்கிற நாமும் இதை புரிந்து கொண்டு இந்த விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் அடியனுடைய கருத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.